பார்த்த எல்லாருமே வந்து பிரமிச்சு போய் தான் சொல்கிறாங்க. ரொம்ப தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, திரையில் போய் படம் பார்க்கும்போது கிடைக்கிற பரவசம், அது வந்து இந்த படத்தில் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயுமே நம்மளால் பார்க்க முடியுது. அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. படம் பார்த்த ரஜினிகாந்தும் வந்து அதை சொல்லியிருக்கார். அவர் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் அவரோட படத்தை அப்படி சொல்ல மாட்டார். இந்த படம் பார்த்துட்டு அவர் ரொம்ப தளபதிக்கு நிகராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கார்.
இல்ல, உங்களுடைய அனுபவத்துல நீங்க ரஜினிகாந்த் படம், ரஜினி படத்தை வந்து அபூர்வ ராகங்கள்னு நம்ம பேசிட்டோம், அவரோட கேரியர் ஃபுல்லா பேசியிருக்கோம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
நீங்க அதிகமா அதை பத்தி தகவல் தெரிந்த ஒரு பத்திரிகையாளர், உங்க அனுபவத்துல இந்த படத்தை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
நான் இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு போகும், ரசிகர்களை கூட திருப்திப்படுத்தும் அப்படிங்கிறதுல எதுவும் சந்தேகம் இல்லை. இப்போ ஜெயிலரை பற்றி நம்ம நிறைய பேசும்போதெல்லாம் நான் சொன்னேன், ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. ஒரு படத்தை பற்றி பேசும்போது நமக்கே அந்த பாசிட்டிவ் உணர்வு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் நல்லா போகும் அப்படின்னு அர்த்தம். நான் இந்த கூலி படத்தை வந்து பேசுகிற நாள்ல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் எனக்கு அந்த நேர்மறையான ஒரு உணர்வு இருக்குது. இதை பற்றி பேசும்போது பாசிட்டிவாக நமக்கே படுது. அதனால் வந்து ரசிகர்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரேம், ஒவ்வொரு ஃப்ரேம் ரஜினிக்கு வச்சிருக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ லோகேஷ் கனகராஜ் ஏன் வந்து நம்ம ரொம்ப திட்டாமல் விடுறோன்னா, அந்த ஒர்க் இருக்கு பாருங்க, அதில் வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணுறாரு.
இல்ல, ஒரு அந்த வாட்ச் மாதிரி ஒண்ணு கட்டிக்கிட்டே இருக்கிறாருல, அதுதான் ஒரு ரகசியமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது ஏதோ அந்த கதையோட தொடர்புடைய இதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு சிம்பிள் மாதிரி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அந்த கோல்டுங்கிறது ஆரம்பத்துலேருந்தே வருது.
கோல்டும் இருக்கு, அந்த செயினும் வருது, அதுல ஏதோ ஒரு இது இருக்கு.
ஆமாம், அது வந்து நான் வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, ரஜினியோட கோல்டன் ஜூப்ளி இயர் இது, அந்த இயரில் வர்ற படம் இது. ஸோ அதை சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி தான் வந்து எல்லாமே அந்த எழுத்துக்கள் உள்பட எல்லாமே கோல்டுலேயே வந்து வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்ல, ஒரு ரஜினி வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள்னா ஆகஸ்ட் 14 அது அபூர்வ ராகங்கள் வெளியான நாள் அது.
ஆமாம், ஆகஸ்ட் 15, ஆகஸ்ட் 15 முதல் படம் ரிலீஸ் ஆன நாள்.
இல்ல, அந்த பெருமை வந்து லோகேஷ்க்கு கிடைக்குது. அவர் இயக்கின ஒரு படம், அவரோட 70 வயதுக்கு பிறகு ஒரு நடிகருடைய அந்த ரிலீஸ் ஆகிறது இருக்குல்ல, அது தனிப்பட்ட ஒரு பெருமை தானே அவர்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. ஆமாம், உண்மைதான், பெரிய விஷயம்தான்.